Welcome to Honey Vlogs friends. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது briyani செய்ய போகிறேன். நான் இன்றைக்கி அது எப்படி செய்கிறேன்னு ஈஸியாக செய்கிற மெத்தடு வந்து உங்களுக்கு சொல்லி காட்டுறேன். ஓகே வாங்க. 2 டம்ளர் வந்து briyani அரிசி எடுத்திருக்கேன் நான், பாஸ்மதி ரைஸ். முதல் இதை நல்லா கழுவிட்டு 2 தடவை கழுவிட்டு ஊற போட்டு வந்துடுறேன். முதல்ல அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். குக்கரை தான் அடுப்பில் வச்சுருக்கேன் நான். முதல்ல நெய் ஊற்றிக்கலாம். நெய் காயறதுனால கொஞ்சமாக முந்திரி பருப்பு போட்டுக்குவோம். ஒரு துண்டு பட்டை, அன்னாசி பூ, இது ஸ்டார் அனீஸ், கிராம்பு, இது ஏலக்காய். கொஞ்சமாக பெருஞ்சீரகம் போட்டுக்கணும். இதுக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு, பச்சை மிளகாய். வெங்காயம் வந்து ஒரு 3 வெங்காயம் அரிஞ்சிருக்கேன். பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கிடுவோம். தக்காளி, இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் நான் மிக்சியில் போட்டு எப்போவுமே அரைச்சிக்குவேன். ஏன்னா வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கறி போட்டுக்கலாம். சிக்கன் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். கறி நான் 1/2 கிலோ சிக்கன் போட்டிருக்கேன். 1/2 கிலோ அரிசிக்கு, 2 டம்ளர் அரிசிக்கு 1/2 கிலோ கறி போட்டிருக்கேன். உப்பு கொஞ்சம் போட்டுக்குவோம். எல்லாமே நான் கையளவு தான் ஃப்ரெண்ட்ஸ் போடுவேன்.
கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சமாக போட்டிருக்கேன். நான் எப்போவுமே சிக்கன்னாலும் சரி மட்டன்னாலும் சரி நல்லா என்னோடய பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்குவேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்படின்னா தான் அது டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். முட்டையை நல்லா கழுவிட்டு வேக வச்சுக்கிறேன். முட்டை வந்து தனியாக வேக வச்சுக்கணும் எப்போவுமே பிரியாணிக்கு. ஓரளவுக்கு வதங்கிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து தக்காளி, இஞ்சி, பூண்டு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துக்கிறேன். இது வந்து கரம் மசால் பொடி, இது வந்து மிளகா பொடி, வெறும் மிளகா பொடி. இப்போது இந்த கரம் மசால் பொடியும் தனி மிளகா பொடியும் ரெண்டையும் ஒன்றா போட்டுக்கணும். அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி. பாருங்க, கொதிக்கட்டும். இந்த இது கொதிச்சதுக்கப்புறம் நான் வந்து ரைஸ் குக்கரில் வந்து மாற்றிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது நல்லா கொதிச்சிட்ருக்கு. இதை தூக்கி நான் இந்த ரைஸ் குக்கரில் மாற்றிடுறேன். அரிசி போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். மூடி போட்டு வச்சுக்கோங்க, அவ்வளோதான். இப்போது கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். கொத்தமல்லியும் புதினாவும் அரிஞ்சு வச்சுருக்கேன், அதை போட்டுடணும். ரெடி ஆயிடுச்சு பாருங்க, பிரியாணி சூப்பர். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.